அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது மாலி. மாலி அப்படின்னா இறந்த காலம். ஒரு வினைச்சொல், அந்த வினை வந்து நடந்து முடிஞ்சதை பற்றி சொல்லக்கூடிய வினைச்சொல் தான் மாலி. ஒரு செயல் செஞ்சு முடிச்சாச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு, நேத்தே முடிஞ்சிருச்சு அந்த விஷயம், காலையிலே முடிஞ்சிருச்சுன்னு நம்ம மதியானம் சொல்கிறோம் அப்படின்னா அது மாலியான ஃபியலு, அது வந்து பாஸ்ட் டென்ஸ். அதை வந்து நசர எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், செஞ்சு முடிச்சிட்டான். அப்போ மாலி அது முடிஞ்சிருச்சு, இறந்த கால வினையாக இருக்குது. ஸோ ஒரு ஆக்ஷன் செஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா, நடந்து முடிஞ்சிருச்சுன்னா, அந்த நடந்து முடிஞ்ச செயலை பற்றி சொல்கிறதுக்கு மாலி அப்படின்னு அரபியில் சொல்லுவோம். அதாவது பாஸ்ட் டென்ஸ், இறந்த கால வினை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து முதாரி. முதாரியை பொறுத்த வரைக்கும் நசர அப்படிங்கிறத வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும், கன்வெர்ட் பண்ணணும். எப்படி என்சுருன்னு எப்படி சேஞ்ச் பண்ணுவோம்? இந்த நசரை வந்து எப்படி என்சுரு ஆச்சு, இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்ல. நசரன்ற எக்ஸாம்பிளை வந்து மாலிக்கு எழுதிக்கோங்க, என்சுரு அப்படிங்கிற எக்ஸாம்பிளை முலாரிக்கு எழுதிக்கோங்க. ஆனால் இது எப்படி வந்துச்சு, நசரை என்சுருன்னு எப்படி சேஞ்ச் ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் இன்ஷால்லா நான் சொல்லித் தருவேன். ஒவ்வொன்றையும் டீப் ஸ்டடீஸ் நம்ம பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நம்ம படிக்க தான் போகிறோம். அப்போ படிக்கும்போது இதில் எப்படிலாம் சேஞ்ச் ஆச்சுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிக்கிறதுக்கு தேவையே இல்லை. ஸோ நீங்கள் எக்ஸாம்பிளை மட்டும் எழுதிட்டு ஜஸ்ட் பிளைண்டாக கூட நீங்கள் எக்ஸாம்பிளை எழுதிக்கலாம். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம டீச் பண்ணப்படும் இல்லையா? ஸோ நசரை அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ், என்சுரு அப்படிங்கிறது முதாரி. முதாரியில் ரெண்டு இருக்கும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதாரியை பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ளேயே ரெண்டு டென்சஸ் பொதிந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு டென்சஸ் வந்து உள்ளேயே இருக்கும். ஒன்று நிகழ்காலம், இன்னொன்று எதிர்காலம். That is present tense plus future tense. இது ரெண்டும் சேர்ந்தது தான் என்னது? முதாரி, முலாரி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து முலாரிக்குள்ள ரெண்டு காலம் பொதிந்திருக்கு. அப்போது நசரன்னு சொன்னால் உதவி செய்தான், இறந்த காலம். அதை வந்து என்சுருன்னு சொல்லும்போது உதவி செய்கிறான், உதவி செய்வான், ரெண்டு அர்த்தமும் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். Because அது ரெண்டு டென்ஸையும் குறிக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன், அப்படிதானே? அதாவது முலாரிக்குள்ள ரெண்டு விதமான டென்ஸும் ஒழிஞ்சு இருக்கு. ஒன்று நிகழ்காலம், இன்னொன்று எதிர்காலம். அப்படி இருக்கும்போது அந்த சட்டத்துக்கு ஒரு வார்த்தை எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கோம் இல்லையா, என் சுருன்னு. அந்த என் சுருக்குள்ளேயும் ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கும் இல்லையா? நிகழ்காலத்தோட அர்த்தமும் இருக்கும், எதிர்காலத்தோட அர்த்தமும் இருக்கும். அதாவது என் சுருல என்னது, அவன் உதவி செய்கிறான் அப்படிங்கிறது இருக்கும், அவன் உதவி செய்வான் அப்படின்னு இருக்கும். ஸோ நிகழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்காலமும் அதுக்குள் பொதிந்து இருக்கிறது, நிகழப்போகக்கூடிய எதிர்காலமும் அதில் பொதிந்துள்ளது. அதனால என்சுருக்கு நம்ம என்ன மீனிங் கொடுத்துட்டோம்? அவன் ஒரு ஆண், உதவி செய்கின்றான், உதவி செய்வான் அப்படிங்கிற பொருளை நம்ம கொடுத்துட்டோம். ஓகே, ரைட், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மாலி உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, முலாரி புரிஞ்சிருக்கும் இன்ஷால்லா நம்புகிறேன். ஹால் அப்படின்ற வார்த்தையை நம்ம பார்க்குறோம். இந்த ஹால் அப்படின்னா என்ன தெரியுமா? நிகழ்காலத்தை மட்டும் குறிக்கக்கூடிய வார்த்தை. ப்ரெசன்ட் டென்ஸை மட்டும் குறிப்பதற்கு ஹால் என்று சொல்லப்படும் நிகழ்கால வினை. ரைட்டுங்களா? ஸோ என் சுருன்ற ஒரு முதாரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ரெண்டு அர்த்தம் பொதிந்து இருக்கு இல்லையா? அப்போ ஒரே ஒரு அர்த்தத்தை அதை தாங்கி நிற்கிறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹர்ஃபை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. ல ஃபத்தகு செய்யப்பட்ட லாம அந்த என்சுருக்கு முன்னாடி போட்டுட்டோன்னா நமக்கு நிகழ்காலம் ப்ளஸ் எதிர்காலம் is convert into only நிகழ்காலம். அதாவது ஃப்யூச்சரையும் ப்ரெசண்ட்டையும் உள்ள அடக்கி இருந்த முதாரி என்ன செஞ்சிருச்சு, லன்ற ஒரு வார்த்தையை சேர்ப்பதின் மூலமாக தன்னுடைய இருப்பை நிகழ்காலமாக மட்டும் தன்னை நிலைநிறுத்தி வைத்து கொள்ள அதுக்கு வழி இருக்கு. ஸோ தன்னை நிகழ்காலமாக மட்டும் அது இண்டிகேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ல அப்படிங்கிற ஒரு ஃபதகு செய்யப்பட்ட லாம முன்னாடி இணைச்சிருங்க, உங்களுக்கு வெறும் நிகழ்காலம் மட்டும் கிடைச்சிரும். ஸோ ஃப்யூச்சரில் இதை பற்றி நம்ம நிறைய படிக்க போகிறோம். இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் தான். ஓகேங்களா? உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போது முதாரியில் present tense plus future tense அடங்கி இருந்துச்சு இல்லையா? அதில் நமக்கு நிகழ்காலம் மட்டும், அதாவது ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும் வேணுங்கிறத ல போட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போது எங்களுக்கு ஃப்யூச்சர் டென்ஸ் மட்டும்தான் வேணும் அப்படின்னா போர்டில் பாருங்க, நெக்ஸ்ட் முஸ்தக்பில் எதிர்கால வினை. இது வந்து எதற்கு பயன்படும் அப்படின்னா ஒரு முதாரியான வார்த்தையில் நமக்கு ஃப்யூச்சர் மட்டும்தான் வேணும், அதாவது எதிர்காலத்தை பற்றி மட்டும்தான் நான் வந்து ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா எனக்கு வழி இருக்கானா இருக்கு. ஒரு முதாரியான ஃபியல் என்சுரு அப்படிங்கிறதுல ஆரம்பத்தில் எப்படி வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் ல போட்டோமோ அது போல் இங்கே ச போடணும். அதாவது ஃபத்தஹு செய்யப்பட்ட சீனை அந்த என்சுருன்ற வார்த்தைக்கு முன்னாடி இணைச்சிட்டோன்னா நமக்கு ச என்சுரு அப்படின்ற வார்த்தை கிடைச்சிடும். ச என்சுரு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் உதவி செய்வான் அப்படிங்கிற வார்த்தை கிடைச்சிரும். ஸோ இங்கே என்ன கிடைச்சிருச்சு? நமக்கு ஃபியூச்சர் கிடைச்சிருச்சு. ஒரே வினை, அதாவது ஒரு வினைச்சொல் முதாரின்னு எடுத்துக்கிட்டோம் இல்லையா? அந்த முதாரியான ஃபியல்ல ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருந்துச்சு. ஒன்று நிகழ்காலமும் இருந்துச்சு, இன்னொன்று எதிர்காலமும் இருந்துச்சு. நமக்கு முதாரிய ஜென்ரலாக பேசும்போது நிகழ்காலத்தையும் குறிக்கும், எதிர்காலத்தையும் குறிக்கும். இப்போ நமக்கு நிகழ்காலத்தை மட்டும் பற்றி பேசணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்கும், எதிர்காலத்தை பற்றி மட்டும் பேசணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்கும். இந்த அவசியத்தை தேவையை கருதி நமக்கு அரபு இலக்கணம் என்ன செய்யுது? உனக்கு நிகழ்காலத்தை பற்றி மட்டும் சொல்லணுமா, இந்த ஹால் அப்படிங்கிற ஒரு கிராமட்டிக்கல் கேட்டகரியை எடுத்துக்கோ, உனக்கு வந்து இலக்கண நயத்தை எடுத்துக்கோ. ஸோ ஹால் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை பயன்படுத்தி நீ நிகழ்காலத்தை பற்றி மட்டும் பேசு. முஸ்தக்பில் அப்படிங்கிற இலக்கண நயத்தை பேணி நீ எதிர்காலத்தை பற்றி மட்டும் பேசணும்னா ச அப்படின்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு அரபு இலக்கணம் நமக்கு அள்ளி தருது அதனுடைய சட்டங்களை. ஓகேங்களா? இப்போ மாதி, முதாரி, ஹால், முஸ்தக்பில் இந்த நாலும் உங்களுக்கு சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நசர, என்சுரு, ல என்சுரு, ச என்சுரு. அதாவது நசர உதவி செய்தான், என்சுரு அவன் ஒரு ஆண் உதவி செய்கிறான், உதவி செய்வான் ப்ளஸ். அடுத்தது அவன் ஒரு ஆண் உதவி செய்கின்றான், அவன் ஒரு ஆண் உதவி செய்வான், அதுக்கு ச என்சுரு அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லா. இப்போ இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த முஸ்தக்பில் இருக்கு இல்லையா, அதுக்கு எக்ஸாம்பிள் நான் சீன், ஃபத்தகு செய்யப்பட்ட சீனை மட்டும் போட்டிருக்கேன். இது மட்டும் எக்ஸாம்பிள் கிடையாது, இது நிறைய விஷயங்களை புரிந்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதில் ஒன்று ச போட்டுட்டோம். ச மட்டும் கிடையாது எதிர்காலத்தை இண்டிகேட் பண்ணுறதுக்கு. சௌஃப அப்படின்ற இன்னொரு வார்த்தையும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆக்ஷன் ஃப்யூச்சரில் நடக்க வேண்டிய விஷயத்துக்கு நம்ம ச மட்டும் யூஸ் பண்ணுறது மட்டும் நமக்கு இங்கே கொடுக்கப்படலை. ஆல்தோ நமக்கு இன்னொரு வார்த்தையும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுதான் சௌஃப.
சௌஃப அப்படின்ற வார்த்தையையும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். சௌஃப என்சுரு, கல்ல சௌஃப தஅலமூன், குர்ஆன் வர்சஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சௌஃப அப்படின்னு நம்ம போடும்போது கூடுதலாக விரைவில் அப்படின்ற வார்த்தையை சேர்த்து கொடுப்பதற்காக நமக்கு ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய விஷயத்தை இண்டிகேட் பண்ணுறதுக்கு சீன், ஃபத்தக செய்யப்பட்ட சீனை முதாரியான வார்த்தைக்கு முன்னாடி சேர்த்து கொள்ளலாம். அப்புறம் சௌஃப அப்படின்ற வார்த்தையையும் சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கூடுதல் புரிதலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.